அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, உலகெங்கிலும் பெருநாள் நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்காக வெளிநாடு வாழக்கூடிய அனைவரும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இந்த நோன்பு பெருநாளை எதிர்பார்த்த வண்ணமாக நாங்களெல்லாம் வெளிநாடு வாழ இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பெருநாள் நோன்பு பெருநாளை கொண்டாடக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது உள்ளம் கனிந்த நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையிலே நாளை சனிக்கிழமை தமிழகத்திலும் இந்தியாவிலும் இந்த நோன்பு பெருநாளை கொண்டாடக்கூடிய அனைத்து முஸ்லிம் சமுதாய மக்களுக்கும் எனது அன்பான நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாமெல்லாம் ஒரு மாத காலமாக நோன்புகளை நோற்று எந்தெந்த தவறுகளை நாமெல்லாம் தவிர்த்து எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்ய வேண்டுமோ, தர்மம், சதக்கா, ஜக்காத்து இது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தி மார்க்க விஷயங்களிலெல்லாம் பேணுதலாக ஒரு மாத காலம் நாம் இருந்துவிட்டு வரும் காலங்களிலும் அதை பின்தொடர வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டு அதற்கான வாய்ப்புகளை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா தந்தருள வேண்டும் என்று எல்லோருக்கும் கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு உலகெங்கிலும் வாழக்கூடிய அதிரைவாசிகள் இன்று வெள்ளிக்கிழமை பெருநாள் கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சனிக்கிழமை ஊரிலும் மற்ற இந்தியா, தமிழ்நாடு போன்ற இடங்களிலும் நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்காக இருக்கின்றோம். உங்கள் அனைவர்களுக்கும் நாமெல்லாம் சமத்துவமாக இருந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனைத்து மதத்தவர்களிடத்திலும் நல்ல முறையிலே பழக்க வழக்கத்தோடு இந்த நோன்பு பெருநாளை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று எல்லோருக்கும் துவா செய்த வண்ணமாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நீங்கள் அனைவரும் எனக்காக துவா செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நானும் உங்கள் அனைவருக்கும் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.